என்னோட தாய் என்ன இந்த இடத்துல குத்த சொல்லிட்டு போணுச்சு.
ம். ம். ம்.
போன அன்னையிலேருந்தே பிரச்சனை தான்.
ம்.
சரியா?
ம்.
இந்த இடத்துக்கு வந்து சேர சொல்லு.
சரிங்க.
சரியா?
ம்.
நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
ம். ம்.
அது உடுத்த எந்த இடத்துல என்னத்தை சொல்லி அனுப்பி போணுச்சு, வெளியேற்றி கொடுக்க சொன்னுச்சு, வெளியேற்றி கொடுத்தேன்.
ம். ம். நல்லா தான் இருக்காங்கய்யா.
நிற்கணுமா இல்லையா?
ம்.
ஆ? அப்ப நான் இங்கே உட்காந்துருக்கேன் பைத்தியக்காரனா.
ஆனால் உங்களை நினச்சிக்கிட்டே தான் இருக்கு.
ம் என்ன நான் காவந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
உனக்கு நீ இந்த இலைக்கு போறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் நினைக்கிறேன்.
ம். சரிங்க. ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்.
நான் உன் கூட வர்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்.
சரியா?
சரிங்க.
ஏன்னா உனக்கு கழுத்துக்கு வந்த கத்தி
ம்.
நான் அதை வைக்க விடாம பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
சரியா?
ம்.
ஜாக்கிரதையா இரு.
சரி.
நேரம் கெட்ட நேரத்தில் வெளியே போகாத.
ம். போகல.
என் பேச்சை நீ கேட்கறதில்ல,
கேட்பேங்க.
பார்த்துக்க.
ம். அடிக்கவே மாட்டேன்.